எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 17/10/2025 அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் 31ஆம் நாள், ஏகாதசி தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி 2:16 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி திதி. இன்றைய யோகம் சுப்ரய நாம யோகம். இன்றைய கரணம் 2:16 வரை பாலவம், பின்பு கவுளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சந்திரன், கன்னியில் சுக்கிரன் கேது, துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நம்ம இந்த கிரகங்கள் வரிசையில நட்சத்திரத்தின் அடிப்படையில் நகை சேமிப்பு அல்லது பொருளாதார சேமிப்பு உண்டான நட்சத்திரத்தை பார்த்துக்கின்ற வரிசையில பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு உண்டான நட்சத்திரம் எது? இந்த சேமிப்பு நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கான நட்சத்திரத்தை வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிற நட்சத்திரமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு உண்டான வெற்றி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இப்ப சுவாதி நட்சத்திரம் அப்படின்னாவே சுவாதி லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. இப்ப மக நட்சத்திரக்காரங்க சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான உலர் திராட்சை வைத்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, நெய் தீபம் வைத்து ஏற்றி புதிய முயற்சி அல்லது புதிய சேமிப்பை தொடங்கும் பொழுது மிகுந்த ஏற்றமும் மகிழ்ச்சியும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் மென்மேலும் வளருங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கிரக நிலவரங்களை பொறுத்தவரையில் மிகுந்த சாதகமான போக்கு தான் நிகழ்கிறது. இருந்த போதிலும் இன்றைய நாளில் மிகுந்த எதிர்பார்ப்புகள் அத்தனையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களை வந்து சேரும் அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற அத்தனை பணிகளும் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சற்று மனக்குழப்பங்கள், சோர்வுகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா வேலைகளிலும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுவதுங்கிறது மிக சிறப்பான விஷயம். குறிப்பாக எதிர்பாலினம், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், அவர்கள் வழியில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பதும் சிறப்பு. வேலை செய்யும் இடங்களில், பணி செய்யும் இடங்களில் மிகுந்த கவனத்துடன் அதை ஒழுங்குபடுத்தி பார்த்தீர்களானால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் சிறந்த ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருந்த போதிலும் ராசி அதிபதி தனஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருப்பதுங்கிறது வந்து ஒருவித வார்த்தைகளை கடினத்தன்மைக்கு கொண்டு போயிடும் உங்களை. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க பேசும் வார்த்தைகளாலே எதிர் விபரீதங்களை சந்திக்க நேரிடும். கவனம் தேவை இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்த போதிலும் ராசிக்குள் சந்திரன் என்றது வந்து ஒருவித சிறப்பான அமைப்பாக இருந்த போதிலும் கேதுவின் தன்மையில எதுவாக இருந்தாலும் ஒரு முடக்கத்தை தருகின்ற அமைப்பில் ஒரு அமைதி தேடக்கூடிய அமைப்பு, அல்லது ஆலயங்களுக்கு சென்று நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தையும் மனப்போக்கையும் உருவாக்கி கொடுக்கின்ற நாளாக இருக்கிறது. இந்த நாளில் கவனத்துடன் இருப்பது மிக மிக நன்மை தரும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டில் சிறந்த அமைப்பு, சிறந்த ஒரு நற்செயல்கள் உண்டு. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா சூரியன் பெயர்ச்சி அடைஞ்சிடுவாரு. நாளை முதல் பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு மாறுறாரு. அப்போ ராசிக்குள்ளிருந்த சூரியன் மாறுவதுங்கிறது வந்து விரையாதிபதி அப்படின்ற சொல்லப்படுகிற கிரகம் நமக்கு இருந்தது. இப்ப விரயம் தனஸ்தானத்துக்கு வந்துருச்சு. இப்ப விரயம் தனத்துக்கு வரும்போது அங்கு ராசி அதிபதியும் இணைகிறார். மூன்றாம் இடத்து முயற்சி ஸ்தானாதிபதியும் இருக்கிறார். எட்டுக்குடைய கிரகமும் இறையுது. அப்படின்னா நிறைய விஷயங்களை வார்த்தைகளை கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். சொல்லப்போனா கண்ணியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து நிதான போக்கை செய்வது வந்து மிகச் சிறப்பை தரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால் நிதான போக்கை கடைபிடிங்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதெல்லாம் வந்து ஒரு அம்சமான நாள். ஒரு நிறைய தேவைகள் நிறைவேறும் சொல்லலாம். என்னென்ன தேவைகள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அத்தனை தேவைகளும் நிறைவேறும். ஏன்னா தொழில் ஸ்தானத்து அதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. ராசியை குரு பார்க்கிறாருங்கிற அமைப்பும், இது ரெண்டு அமைப்புகளுமே சிறப்பு. அதாவது குரு அமர்ந்திருக்கிற இடத்தின் அதிபதி ராசிக்குள் ரொம்ப ரொம்ப பிளஸ். இந்த நாள் சுகமான அமைப்புகள் மேலோங்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி விரயத்தில், ஆனால் விரயஸ்தானாதிபதி குரு பார்க்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் இணைந்த யோகம் தானே அது. நிறைய மாற்றங்கள், நிறைய புகழ் உச்சிக்குள்ள செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் விருச்சிகத்துக்கு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான அமைப்பு. வெற்றி, கொண்டாட்டங்கள், கேளிக்கை, மகிழ்ச்சி அத்தனை விஷயங்களும் கிடைக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பதுங்கிறது சிறப்பு தான். இருந்தாலும் இந்த நாளில் அந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு பயம் மேலோங்கும். அதனால கவனமா இருங்க, வெற்றி பெறுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்த போதிலுமே நீங்கள் வார்த்தைகள்ல கவனமா இருங்க. உங்களோட பணியில சிறப்பா இருங்க. எது செய்தாலுமே படிக்கின்ற மாணவர்களாக இருந்தால் படிப்பில், வேலை செய்கின்றவர்களாக இருந்தால் வேலையில், முதலாளிகளாக இருந்தால் தன் தொழிலில், இது போன்ற உத்தியோகத்தில் இருக்கிறவர்களே அனுசரித்து போகக்கூடிய அமைப்பு தான் இன்னைக்கு கும்பத்துக்கு இருக்கிறது. அனுசரித்து சென்றால் வெற்றி நிச்சயம். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. இருந்த போதிலும் இந்த நாளுக்கான கோள்கள் உங்களுக்கு சாதகத்தன்மையில் இருந்தாலுமே நீங்கள் சரியாக இருக்க மாட்டீங்க. நீங்க ஒரு எப்பொழுதுமே உச்சபட்ச டென்ஷன்லேயே இன்னைக்கு உழவக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. அதனால சற்று கவனமாகவும் இருங்கள், எச்சரிக்கையாகவும் இருங்கள். இந்த நாள் வந்து உங்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்க எல்லாம் வல்ல இறையருளை பிரார்த்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.